அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முன்தினம் SRM பல்கலைக்கழக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டு அண்ணன் seeman அவர்கள் சிறப்பான உரையை கொடுத்திருந்தாரு. அதே தினத்துல அண்ணன் seeman அவர்கள் மாலை 5 மணிக்குள்ள திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜராகலைன்னா பிடிவாரண்ட் பிறப்பிச்சு நீதிபதி அவர்கள் வாய் சொல்லாக சொல்லியிருந்தாரு. அதுதான் பெரிய அளவுக்கு செய்தியா போயிட்டு இருந்தது. KN Nehru அவர்கள் வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் சம்பந்தப்பட்ட பல இடங்கள்லயே அமலாக்கத்துறை காலை 6 மணி முதலே அன்னைக்கு சோதனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பெரிய அளவுக்கு செய்தியா மாறல. திடீர்னு பார்த்தா அண்ணன் seeman அவர்கள் திருச்சி டிஐஜி வருண்குமார் அவருடைய வழக்குல மாலை 5 மணிக்குள்ள ஆஜராகலைன்னா பிடிவாரண்ட் அப்படிங்கிற செய்தி தான் பெரிய அளவுக்கு பேசும் பொருளா இருந்தது. அதற்கு அடுத்த நாள், அதாவது நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் நீதிமன்றத்துல போயிட்டு அங்க விளக்கத்தை கொடுத்துட்டு வந்துட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை 24 மணி நேரமும் வருஷத்துல 365 நாளும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க எதிரிங்க. எப்பவுமே அண்ணன் seeman அவர்களின் பேச்சு ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தும். ஆனா நேற்றைய முன்தினம் SRM பல்கலைக்கழகத்துல பெரிய அளவுக்கு அவர் பேச்சு எப்பவும் பேசுவாரு, உணர்வு பொங்க தான் பேசுவாரு. ஆனா அதை விட 10 மடங்கு கூடுதலாக பெரிய அளவுக்கு அந்த பேச்சுங்கிறது புல்லரிக்கக்கூடிய வகையில இருந்தது. மாணவர்கள் எல்லாம் உணர்வு பொங்க கைத்தட்டி விசில் அடிச்சு கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தி இருந்தாரு. எப்ப எப்பெல்லாம் அண்ணன் seeman அவர்களின் குரல் ஓங்குதோ அப்பெல்லாம் வீடியோ லட்சுமி, பஞ்சு மிட்டாய் தொழிலாளி அவங்க வீடியோ போடுவாங்க. என்ன மிஸ்டர் seeman, பாஜகவை எதிரிக்கு எதிரின்னு சொல்லிட்டீங்க, சங்கின்னு சொன்னா செருப்பெடுத்துலாம் காட்டுனீங்க, இப்ப என்ன போயிட்டு கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்க பேமெண்ட் அனுப்பி அவங்க வீடியோ போட சொல்லுவாங்க. அவங்க வீடியோ எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்களா இல்ல மெயில்ல அனுப்புவாங்களா அப்படிங்கிறது தெரியல. உடனே இதை எடுத்து போட்டுக்கிட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறது. அண்ணன் seeman அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்ததாக அதற்கு முன்தினம் ஒரு செய்தி, நான் சந்திக்கவே இல்லைன்னு அதற்கு அண்ணன் seeman அவர்கள் பதில் கொடுத்துட்டாரு. அதுக்கு அடுத்த நாள் SRM பல்கலைக்கழகத்துல நடந்த நிகழ்ச்சியில அண்ணன் seeman அவர்கள், annamalai அவர்கள், அமர் பிரசாத் ரெட்டி எல்லாருமே அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. வேந்தரையா எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதுல ஒரு அறையில annamalai அவர்கள் உட்கார்ந்துருக்காரு, அண்ணன் seeman அவர்கள் உட்கார்ந்துருக்காரு. அமர் பிரசாத் ஒரு கதவை சாத்துறதுக்கு வர மாதிரியான ஒரு போட்டோ பாத்தீங்களா, ரகசிய சந்திப்பு. அந்த அறையே பாத்தீங்களா மர்மமா இருக்கு, அந்த அறையே இருட்டு அறை மாதிரி இருக்கு, ரகசிய சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொய் பரப்புரைய மேற்கொண்டாங்க. இது நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க போனப்ப எடுத்த புகைப்படமா பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறார், பாத்தீங்களா பாஜக ஆளு seeman அவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பொய் பரப்புரைகள், அவதூறு பிரச்சாரங்கள் இத செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி போன காணொலியில பேசியிருக்கும் போது ஒரு விஷயத்த சொன்னேன். அதே விஷயத்த இந்த காணொலியிலும் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, எல்லாம் தெரிஞ்ச எங்ககிட்டயே இப்படி உருட்டுறீங்களே, ஒன்னும் தெரியாதவங்களாம் மாட்டணும்னு நீங்க என்னென்ன பண்ணிருப்பீங்க? கடந்த காலங்கள்ல நம்ம அப்பா அம்மா காலத்துல, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எப்படிலாம் ஏமாத்திருப்பாங்க, என்னென்ன பொய் பரப்புரைகள் எல்லாம் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, எல்லாரும் தேடி பாக்குறாங்க, உண்மைத்தன்மையை அறிஞ்சுக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்லையும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, ஒரு அறம் இல்லாம, மானங்கட்டத்தனமா பிச்சைக்கார பயலுக மாதிரி அவதூற பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பாவமா இருக்கு இவனுங்களை நினைச்சா. தமிழ்நாட்டுல எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் தேர்தல் நேரத்துல மட்டும்தான் அவங்க வெளிப்படுவாங்க. சில கட்சிகள்லாம் இருக்கு. ஆனா வருஷம் பூரா ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லயே இருக்கக்கூடிய ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி. எப்பவுமே செய்தி அரசியல்ல இருந்துகிட்டே இருக்கும், சேவை அரசியல்ல இருந்துகிட்டே இருக்கும். நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் கையில் எடுத்துட்டு போயிருந்த பையில ஒரு கத்தியும் சோடா பாட்டிலை திறக்கக்கூடிய அந்த கருவியும் இருந்திருக்கு. அங்க விமான நிலையத்துல புடிச்சிட்டாங்க, அதிகாரிகள் புடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து நீங்க உள்ள எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக சாட்டை துரைமுருகன் வெளியில் நின்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட கொடுத்துட்டு அங்க அதுக்கப்புறமேட்டுக்கு தான் விமான நிலையத்துக்குள்ள போயிருக்காரு. இது ஒரு செய்தி. நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாராவது அடிமட்ட தொண்டர்கள் யாராவது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சு பேசுனாங்கன்னா அது ஒரு செய்தி. யாராவது விலகி போனாங்கன்னா அது ஒரு செய்தி. நாம் தமிழர் கட்சி பஞ்சமர் நிலமீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்களை கூட்டி நிறுத்துவாங்க செங்கல்பட்டு திருப்போரூர்ல. அதை செய்தியா போடுறது இல்ல. இந்த பக்கம் யாராவது வீடியோ போட்டா அதை செய்தியா போடுறது. நாம் தமிழர் கட்சியில அடிமட்டத்துல இருக்கக்கூடிய யாராவது ஏதாவது பேசுனா அதை செய்தியா மாத்துறது. இப்படி நெகட்டிவ் பாலிடிக்ஸ், நெகட்டிவ் செய்தி இதை மட்டுமே அவங்க போட்டாலும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல நம்ம இருக்கோங்கிறத நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாது. அவதூறுகளை உரமாக்கியது அண்ணன் seeman மட்டும்தான். இந்த 50 ஆண்டு காலம் இந்த திராவிடம் அப்படிங்கிறது தோன்றி இந்த 70 ஆண்டு காலத்துல நம்ம முன்னோர்கள் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், காமராஜர் அவர்கள், அவர்கள் மேலேயும் தனிப்பட்ட தாக்குதல் நடந்திருக்கு, அவதூறு பிரச்சாரங்கள் நடந்திருக்கு. இதுல யாரெல்லாம் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க மேல சாதி சாயத்தை பூசுவாங்க. அப்படி அது முடியலன்னா பிஜேபிங்கிற காவி சாயத்தை பூசுவாங்க. இது வழக்கமா இவங்க வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இதுல எதிரியுமே சிக்காம அவதூறுகளை உரமாக்கி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காரு அண்ணன் seeman, வளர்த்திருக்காரு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் seeman இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான். இந்த அளவுக்கு கருத்தியலை சமரசம் செய்யாம இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்காரு. 2026ல நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டி அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாரு. எப்ப நாம் தமிழர் கட்சி தேர்தல் அரசியலுக்குள்ள வராங்க அப்படின்னா 2016ல. 2016ல ஒரு விழுக்காடு வாக்குகளை தான் நாம் தமிழர் கட்சி வாங்குது. ஆனா ஒரு விழுக்காடாவது நம்ம வாங்குவோமாங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு தெரியாது, அண்ணன் சீமானுக்கும் தெரியாது. ஆனாலும் 234 தொகுதியிலையும் வேட்பாளர்களை 2016 போட்டு தனிச்சு போட்டிட்டு இன்னைக்கு 2026 வரைக்கும் தனிச்சு 4 பொது தேர்தல்களை சந்திச்சு இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்காருன்னா இந்த மன தைரியமும் உறுதித்தன்மையும் தமிழ்நாட்டுல யாருக்கும் கிடையாது. இதை கேட்பதற்கு சில அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு கசப்பாக இருந்தாலும் கூட இந்த ஒரு உறுதித்தன்மை வேறு எந்த அரசியல் கட்சி தலைவருக்கு இருக்குங்கிறத நீங்க சொல்லுங்க. மாற்றம்னு சொல்லிக்கிட்டு வந்த கமலஹாசன் என்ன ஆனாரு? 2 வருஷம் தாக்கு பிடிச்சாரா? ஐயா ராமதாஸ் அவர்கள் முந்தைய காலகட்டங்களில் கூட்டணி வச்சு 2016 தனிச்சு நின்னாரு. அப்புறமேட்டுக்கு 2021 கூட்டணி தான் போனாங்க, அவங்களாலே முடியல. ஐயா விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே இப்படிதான் மாற்றம்னு சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில இந்த தேர்தல் களத்துல நிக்க முடியாம கூட்டணி போயிட்டாங்க. இன்னும் ஒருபடி மேல போனா ஒரு தேர்தலில் கூட தனிச்சே நிக்காத எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு தேர்தலில் கூட தனிச்சு நிற்கக்கூடிய மன உறுதி, அந்த தைரியம் அவர்கிட்ட கிடையாது. தன்னுடைய ஓட் பர்சன்டேஜ் என்ன, 2ஆ 4ஆ 6ஆ இல்ல 10ஆ 15ஆ எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். அது அவர் தனித்து நின்று போட்டி போட்டு தேர்தல் அரசியல்ல வாக்குகளை வாங்கி ப்ரூஃப் பண்ணுனா மட்டும்தான் அது அவங்களுடைய ஓட்டுன்னு கிளைம் பண்ணிக்க முடியும். சும்மா சொல்லிக்கலாம், எங்க மக்கள் 1 கோடி பேர் இருக்காங்க, 1 கோடி பேர் இருக்காங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அந்த மாதிரி தன்னுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரியாம இன்னமும் அந்த திமுக கூட்டணியில இருந்துகிட்டு 2 சீட்டு 4 சீட்டுலாம் வாங்கிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த யாரும் சமரசம் செய்யாமல் உறுதித்தன்மையோடு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நின்னதே கிடையாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணன் seeman அவர்கள் மீது வரக்கூடிய விமர்சனமும் தனிப்பட்ட தாக்குதலும் வேறு யார் மீதாவது வந்திருக்கா? அப்படி வந்திருந்தா அவங்களால தாங்கிக்க முடியுமா? அதை தாங்கிக்கிட்டு நீ என்ன வேணாலும் பேசிட்டு போடா அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய வேலையை பார்க்கக்கூடிய அளவுக்கு தில்லும் திராணியும் யாருக்காவது இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த எந்த எச்ச வேலையை திராவிட கூட்டம் செய்தோ, அவதூறு பரப்புறது இதெல்லாம் பண்றாங்க இல்லையா, இதே வேலையை தமிழக வெற்றி கழகத்தில் பயணிக்கக்கூடிய திராவிட சிந்தனை கொண்ட சில நபர்களும் இருக்காங்க. பிஜேபியிடம் விலை போன seeman அப்படின்னு ஒரு போட்டோ எடுத்து போடுறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் பயணிக்கக்கூடிய நபர்கள் தான். tvkvijay trends தான் அந்த ஐடி பேரு போட்டிருக்காங்க, பார்த்தேன். மனசாட்சி இருக்கா கொஞ்சமாவது உங்களுக்கு? அந்த நாய்ங்க தான், இந்த பெரியாரை பின்பற்றக்கூடிய அந்த பரதேசிங்க தான் இந்த மாதிரி அவதூற பரப்புவானுங்க. அவனுங்க அந்த சிந்தனையே ரொம்ப கேவலமானது. திடீர்னு பார்த்தா பொம்பளைங்களை அழைச்சிட்டு வந்து வீடியோ போட விடுவானுங்க.
அந்த மாதிரி வேலையை பார்த்து பார்த்து அவங்களுக்கு பழகி போச்சு. அதையே நீங்களும் பண்றீங்களே. இந்த திராவிட சிந்தனையை, இந்த திராவிடத்தை அழிக்கணும்னு தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். திரும்ப வந்து அதே வேலையை இந்த தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய தோழர்கள் செய்வதுங்கிறது கேவலம். அதுக்கு நீங்க டைரக்டா திமுகவுல போய் இணைஞ்சுக்கலாம். பெரியார் தான் அவங்க கொள்கை தலைவர்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆரிய அமைப்புகள் எல்லாம் எங்க இருக்காங்க? திமுக கூட்டணியில தான் இருக்காங்க. பெரியார் இன்னைக்கு வந்து அந்த பெரியார் கல்லூரி அவர் கட்டினது எல்லாம் யார்கிட்ட இருக்கு? நம்ம ஐயா கொளத்தூர் மணி, வீரமணி அவங்கள்ட்ட தான் இருக்கு. நீங்க நேரா அங்க போயிடலாம். திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரண்டு கண்கள்னா திராவிட சிந்தனை இருக்கக்கூடிய நபர்கள் திமுகவுக்கு போயிடுங்க. தமிழ் தேசியம் இருக்க சிந்தனை இருக்கக்கூடிய நபர்கள் நாம் தமிழர் வந்துருங்க. விஜய் வந்து நடிகர், அவருக்கு வந்து நடிப்பு மட்டும்தான் தெரியுமே ஒழிய நல்லா ஆட தெரியும், பாட தெரியும், அரசியல் தெரியாது. அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். அண்ணன் seeman அவர்கள் விஜயை பார்த்து கூமுட்டன்னு சொல்லிட்டாரு, கோவப்படுறீங்க. ஒரு பேச்சுக்காக சொல்லல கூமுட்டன்னு, உண்மையாவே ஒரு கூமுட்டை தான். ஆனா எப்படி நல்லா இது பார்க்கணும் அதுலலாம் தெளிவா இருப்பாரு. தன் பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் யாரு? ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர், இவங்கெல்லாம் பெரிய ஏழை, ரொம்ப ரொம்ப ஏழை, பரம்பரை ஏழை. அது கட்சிக்கு சீட்டு கொடுக்குறாங்க பாரு, மாவட்ட செயலாளர் போஸ்டிங் எல்லாம் கொடுக்குறாங்க பாரு. என்னமோ பெரிய இதை சாதிச்சிட்ட மாதிரியும் ஜேசிபில பூ எடுத்துட்டு வந்து கொட்டுறது, அப்படியே பெரிய கிரெயின்ல வந்து மாலை எடுத்துட்டு வந்து போடுறது, இதெல்லாம் கேவலம். எல்லாம் பணம் படைத்த நபர்கள் பணத்தை கொடுத்து இந்த பதவியை வாங்கிக்கிட்டு எளிய மக்களின் கட்சின்னு சொல்லிட்டு பேசுறதுலாம் ரொம்ப அபத்தம். இதெல்லாம் உண்மையாவே விஜயினுடைய ரசிகர்களாக களத்துல நற்பணி மன்றத்துல வேலை பார்த்ததெல்லாம் யாருன்னா சாதாரண குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தான். ஆனா இன்னைக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது யாருன்னா எல்லாமே இன்னோவா கார்ல வரக்கூடிய நபர்கள். இன்னோவா காரையும் தாண்டி அதையும் தாண்டி விலை உயர்ந்த கார்ல வரக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் கொடுத்துருக்காருங்கிறத தற்குறி தொண்டர்கள் சோசியல் மீடியால எழுதுறீங்கல்ல, கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.